வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல மறைந்த பத்ம பூஷன் மனித தெய்வம் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடித்து விரைவில் வெளியாக இருக்கும் கொம்பு சீவி படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். படைத்தலைவன் வெற்றி படத்திற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் படம் தான் கொம்பு சீவி. இந்த படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்றிருக்கு. இந்த படத்துல ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே சண்முக பாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய விருந்தை அவர் வழங்கியிருக்காரு. அதாவது பிரியாணி விருந்தை அவர் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் வந்து புது துணியை வந்து அவர் வழங்கியிருக்காரு. கேப்டன் அவர்களோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே வந்து அவரால் முடிந்த உதவியை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி வந்து அப்படியே வந்து அதை மெயின்டைன் பண்றாங்க. அது வந்து ரொம்பவே வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லாருக்கும் வந்து நிறைய உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. சிலது வந்து விளம்பரப்படுத்துறாங்க, சிலது விளம்பரமே இல்லாமல் நிறைய உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கேப்டன் அவர்கள் என்ன செஞ்சாரோ அதை வந்து அப்படியே அவங்க ஃபேமிலி வந்து கடைபிடிக்குது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த கொம்பு சீவி படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட மேக்கிங் வீடியோவை இந்த படத்தோட டீம் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இந்த மேக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப் இணையதளத்தில் ரொம்பவே வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த படத்தை பத்தி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நிறைய காணொலியை வெளியிட்டிருந்தோம். இந்த படத்துக்கு இயக்குனர் வந்து பொன்ராம் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துல சண்முக பாண்டியன் அவர்கள் ரவுடி கதாபாத்திரத்தில் தான் அவர் நடிக்கிறாரு. ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல காணொலி வெளியிடும் போது இதை பத்தி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடிக்கிறாரு. அவருடைய தோற்றத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. வயதான தோற்றத்துல தான் அவர் இந்த படத்துல வராரு. இந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டீம் வெளியிட்டதுலேருந்தே இந்த போஸ்டர் வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாகவே ரொம்ப வைரலாக தான் இருக்கு. இப்போ இந்த படத்தோட மேக்கிங் வீடியோவை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இதுவும் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே ரொம்ப வைரலாக தான் இருக்குது. படைத்தலைவன் வெற்றி படத்திற்கு பிறகு கொம்பு சீவி படம் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிறாரு. இந்த படம் வந்து பொன்ராம் அவர்களோட இயக்கத்தில் காமெடியான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக தான் இந்த படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு இந்த படத்தோட டீம் வந்து நிறைய அப்டேட்டுகளை வெளியிட்டிருக்காங்க. சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சகாப்தம், மதுர வீரன் இந்த இரண்டு திரைப்படங்களையும் அவர் கதாநாயகனா நடிச்சிருக்காரு. இந்த இரண்டு படங்களும் படு தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. அதனால இனிமே நடிக்கிற படங்கள் எல்லாமே கண்டிப்பா வெற்றி அடையணும் அப்படின்னு அவர் நல்ல கதையை சூஸ் பண்ணி தான் அவர் நடிப்பாரு. அதே மாதிரி இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, வைகை அணையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையக்கருவா வச்சுதான் இந்த படத்தோட கதையை எடுத்திருக்காங்க. அதுவும் இந்த கொம்பு சீவி படம் பார்த்தீங்கன்னா காமெடி கலந்த ஆக்ஷன் திரைப்படமா கொண்டு போயிருக்கோம். இந்த படம் வந்து கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னு வந்து இந்த படத்தோட டீம் ரொம்பவே கான்பிடன்ஸா இருக்காங்க. கண்டிப்பா இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு எல்லா வல்ல இறைவனை நம்ம வேண்டிப்போம். இந்த கொம்பு சீவி படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த மேக்கிங் வீடியோ பார்த்ததுலேருந்தே இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நானும் வந்து கேப்டன் அவர்களோட தீவிரமான ரசிகர் தான். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நானும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் கொம்பு சீவி படம் படைத்தலைவனை விட மிகப்பெரிய அளவுக்கு வசூல் சாதனையை பண்ணணும் அப்படின்னு எல்லா வல்ல இறைவனை நம்ம எல்லாரும் வேண்டிப்போம். இப்போ கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் கொம்பு சீவி படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.